ஒன்னு ரெண்டு மூணு. ஏட்டி என்னத்துக்கு இப்ப ஒன்னு ரெண்டு எண்ணிக்கிட்டு இருக்க? எதுக்கு இப்ப எங்க எல்லாரையும் கூட்டு வந்து இப்படி உட்கார வச்சிருக்கிய முதல்ல?
எல்லாம் வாழ்க்கைய பத்தி ஒரு கணக்கு போடலாம் தான்.
அதாண்டி நானும் எண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏட்டி என்னதான் பேசுறிய, ஒண்ணும் புரிய மாட்டேங்கி. ஏச்சி புது வருஷம் பிறக்க போதில்ல, அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஆமால, இன்னும் ரெண்டு மூணு நாள் தான் இருக்கும். ஆமா ஆமா, அதத்தான் நானும் எண்ணிக்கிட்டு இருக்கேன்.
நானும் உங்களை அதுக்கு தான் கூப்பிட்டேன். இன்னைக்கு நம்ம ஒரு கரெக்டான பிளான் போடுதோம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எப்படி உருப்படலான்னு.
ஏத்தே ஏக்கா ஏப்ல வா, என்ன இந்த பக்கம்? ஏட்டி உன்னைய அன்னைக்கு தானே உங்க வீட்ல வந்து பாத்துட்டு வந்தோம். இன்னைக்கு நீங்க வருவேன்னு சொன்னா நாங்க அன்னைக்கு வந்திருக்க மாட்டோம்ல.
எப்படி, என்ன விஷயம்?
ஒண்ணும் இல்லக்கா, நான் இந்த படிச்ச காலேஜ்ல ஒரு சர்டிபிகேட் வாங்க வேண்டியது இருந்தது, அதான் வந்தேன். அப்படியே உங்களெல்லாம் பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
அடே சரி சரி, வா உள்ள வா, காபி கீபி போடட்டுமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். ஏப்ல என்ன இங்கே உட்காந்துட்டு சேர கீரை எடுத்துட்டு வரட்டுமாமா? வேண்டாத்தே வேண்டாம், நல்ல காலை நீட்டி உட்கார்ந்தாதான் நல்லா இருக்கு. நான் இப்படி உட்கார்ந்துக்கிடுவேன். அப்படி என்ன விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தீங்க எல்லாரும்? ஒண்ணும் இல்லல, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சு இருபத்தஞ்சு வருதுல்ல, அதான் என்ன முக்கியமான பிளான் பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருந்தோம். அடே அப்படியா? ஆமா ஆமா, இவ்வளவு பிளான் போட்டுட்டா மட்டும் அந்த ஆப்ல கிழிச்சு தள்ளிடுவாளுவோ.
சும்மா இருங்கண்ணே, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இப்படிலாம் பேசாதீங்க, அப்புறம் விளங்குன மாதிரிதான் இருக்கும்.
என்னமாப்பா சரி சொல்லு, என்னெல்லாம் செய்ய போறியா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலன்னு?
ஆ அப்படி கேளுங்க. நான் முதல்ல சொல்லட்டுமா, நீங்களாம் சொல்லுதீங்களா?
நீயே சொல்லு, நீயே சொல்லு.
நான் என்ன செய்ய போறேன் தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறேன்.
அடே என்ன பிசினஸ்ல பண்ணலாம்னு இருக்க?
வேற என்ன, சேலை பிஸ்னஸ் தான்.
இடி சேலை வாங்கி விக்க போறியாடி? லட்டு சேலை பிசினஸ் ஆரம்பிச்சானா நாளை மாசத்துக்கு நாலு சேலை எடுத்துக்கிடுவான்ப்பா.
பத்து சேலைனாலும் எடுத்துக்கோ, ஆனா அஞ்சு பைசா இல்லாம தரமாட்டேன். அதுக்குள்ள காசு கொடுத்துட்டு நீ எடுத்துக்கோ.
ஏட்டி என்னட்டி இப்படி சொல்லுத, நம்மளாம் என்ன அப்படியே பழகி இருக்கோம்?
தாயும் பிள்ளைனாலும் வாயும் வயிறும் வேற கேட்டியா? நான் வாங்கி பிஸ்னஸ் பண்ணுதேன்னு நீ வாட்டுக்கு வந்து எடுத்துட்டு போயிருவேன், நான் நட்டத்துல முழுகவாமா?
ஆமாட்டி, அவ சொல்லுறதும் சரிதான். காசு கொடுத்துட்டு நீ என்ன வேணுமோ எடுத்துக்கோ. ஆ சரி சரி, அப்புறம் நீ வார கணக்குல வாங்கிக்கோ. இந்த ஒரு சேலை காசை பிரிச்சு பிரிச்சு கொடுப்பாவல்ல, அப்படி சிட்டை போட்டு வச்சுக்கிட்டேன்னா நானும் வாங்குவேன். பிசினஸே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள இவ்வளவு பேச பேச்சு இருக்கே. ஏதோ வாங்கி போட்ட ஆட்கள் வரிசையா நிக்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு கிடக்காளுவோ. நல்ல ஐடியா தான் தே.
ஆனா எனக்கு ஒரு கன்ஃபியூசன் தான் இருந்துகிட்டே இருக்கு. இப்ப நான் பிஸ்னஸ்ன்னு ஆரம்பிச்சிட்டேன்னு வையேன், இடம் பார்க்கணும், அதுக்கப்புறம் அதுக்கு வாடகை கொடுக்கணும், உள்ளூர்ல வைக்கலாமா வெளியூர்ல வைக்கலாமா கடைய, இப்படி என்னெல்லாம் இருக்கு. எனக்கு என்ன செய்யனே தெரியல.
ஏத்தி அதெல்லாம் இப்பெல்லாம் தேவையே இல்ல. நீங்க என்ன செய்யுங்க, ஒரு போன் இன்ஸ்டாகிராம் அக்கவுண்ட் ஓபன் பண்ணிட்டு நீங்க எல்லா ட்ரெஸ்ஸையும் வச்சு முன்னாடி நின்னு பேசுங்க. பேசி வீடியோ போடுங்க. சில இதுல கெட்டி நல்லா சுத்தி சுத்தி டான்ஸ் ஆடி போடுங்க. அத பார்த்து எல்லாரும் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி பிசினஸ் நல்லா டெவலப் ஆனதுக்கு அப்புறம் எங்கேயாவது கடை போடுங்க.
அடே, இப்படிதான் அப்ப எல்லாரும் பண்ணுதாங்களோ?
இது நல்ல ஐடியாவா தான் இருக்கு. ஆமாடி, நானும் பாப்பேன். இந்த பிள்ளைலாம் நல்ல கலர் கலர் சேலையா உடுத்தி நல்லா வந்து பேசும் தெரியுமா? நான் சேலை வாங்குதுனோ இல்லையோ, சும்மா அவ பேசுறத பாக்குறதுக்காண்டியே பாத்துக்கிட்டு இருப்பேன். நல்ல நல்ல சேலையா உடுத்தி வருவாவோ. பாரு எப்படிலாம் எல்லாரும் முன்னேறி இருக்காவோன்னு. ஆமாட்டி, முன்னாடிலாம் நீங்க கடை போட்டா அந்த ஏரியால உள்ளவங்க அந்த ஊர்ல உள்ளவங்க தான் வாங்குவாங்க. இப்பெல்லாம் அப்படிலாம் இல்ல தெரியுமா? நம்ம ஒரு வியாபாரம் ஆரம்பிச்சிட்டோம்னு வைங்களேன், எந்த மொழியில இருக்கவங்களுக்குனாலும் வித்துடலாம். ஆனா அது நல்ல குவாலிட்டியா தரமானதா இருக்கணும், அவ்வளவுதான்.
பரவாயில்ல, நீ நல்ல நேரத்துக்கு தான் வந்து சேர்ந்துருக்க. நல்ல நல்ல ஐடியாவா சொல்லுதியே.
எப்படி உனக்கு இதெல்லாம் தெரியும்? டெய்லி அதை தானே பார்க்கும், பின்ன தெரியாதா?
சரி, அடுத்து நீங்க எக்க நீங்க சொல்லுங்க, நீங்க என்ன செய்யலான் இருக்கிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல?
நானாட்டி நான் என்ன செய்யலான் இருக்கேன் தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து நான் டயட்ல இருக்க போறேன் டி. ஏக்கா என்ன இப்படி சொல்லிட்டியே நீங்க? இப்படி இருக்கிறது அழகு தெரியுமா? அது எனக்கும் தெரியும். எனக்கு அது விஷயம் இல்ல, உடம்பு கொஞ்சம் பிரச்சனையா வருது. உட்கார்ந்தா எந்திக்க முடியல, நடந்தா காலு வலிக்கு, கொஞ்சம் அதிகமா தான் வெயிட் போயிட்டுன்னு தோணுது. அதான் என்ன செய்ய போறேன், இருபத்தஞ்சுல இருந்து நான் அவ்வளோ ஹெல்த்தியா மாறலான்னு இருக்கேன். நல்லா பழங்கள் காய்கறி எல்லாம் தின்னு கடை தீவனத்தை நான் முடிக்க போறேன் தெரியுமா? இந்த ரெண்டு நாளோட சரி, அதுக்கப்புறம் நான் கடையிலே வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு வச்சிருக்கேன். கிழிச்சு தள்ளிடுவா, பார்க்கத்தானே போறோம்.
ஏக்கா, அங்க சைடு கொஞ்சம் நல்லா காஞ்ச மண் இருந்தான்னு பாருங்க, எடுத்து இந்த கிளவி வாயிலே அமுக்கும். ஆரம்பிக்கிறதுக்குள்ளே ஒரே அவசகுணமா சொல்லிக்கிட்டு இருக்கு எல்லாத்துலயும்.
இவ்வளவு மண்ணாளி அமுக்குனால அமுக்கிடுவாளுவோமா, சும்மா இருப்போம். நானும் நம்ம வாய் சும்மா இருக்க மாட்டிக்கே. சும்மா கிடங்க, அவ அப்படிதான் சொல்லுவாவோ. நான் வேற என்னெல்லாம் பிளான் வச்சிருக்கேன் தெரியுமாட்டி?
ஆ சொல்லுங்க சொல்லுங்க கேப்போம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து நான் காலையில நாலு மணிக்கு எந்திக்க போறேன் கேட்டியா? நாலு மணிக்கு எந்திரிச்சு ஜாக்கிங் போயிட்டு வந்துதான் நான் சமையலே பண்ண போறேன்.
ஏக்கா அப்படியாக்கா, நான் எனக்கும் அந்த எண்ணம் இருக்கு கேட்டியலா? காலங்காத்தால எந்திரிச்சு இந்த நடிகர்கள்லாம் போவாவோ தெரியுமா, ஷூவெல்லாம் மாட்டிட்டு ரோட்ல ஜாக்கிங்கு அந்த மாதிரி போகணும்னு. நீங்க போகும்போது என்னையும் சேர்த்து எழுப்புவீங்களாக்கா? நம்ம சேர்ந்து போவோம்.
நாய் கடிக்காம இருந்தா சரிதான்.
இந்த கட்டையை எடு, இந்த கிளவி மண்டையில போட்டு உடைக்கட்டும்.
யாத்தோ நம்ம வாய் வேற சும்மா இருக்க மாட்டேங்கி. குருவி கூட ஆச்சி பேசாம கிடங்கனே. வேற நான் வீட்டிலே சமையல் பண்ணி விற்கலான்னு நினைக்கேன். நல்ல ஐடியா தான், செய்யுங்க செய்யுங்க.
வேற நீ என்ன செய்ய போற பிளாக்கி?
நானாலட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல என்ன செய்யணும் நான் யோசிக்கவே இல்ல. நீங்கெல்லாம் சொல்லதை பார்த்தா இனிமேதான் நான் ஏதாவது உருப்படியா செய்ய யோசிக்கணும். அப்ப பெருசா ஒண்ணு ரெண்டுன்னு எண்ணிக்கிட்டு இருந்தா முதல்ல எதுக்கு எண்ணிக்கிட்டு இருந்த? அது ஒண்ணும் இல்ல, நியூ இயருக்கு கலர் பொடி வச்சு கோலம் போடணும்ல, நான் அதுக்கு தான் எண்ணிக்கிட்டு இருந்தேன் கலர் பொடி வச்சு கோலம் போட. நைட்டே நல்ல வாசல தூத்து கோலம் போட்டு ஹாப்பி நியூ இயர்னு எழுதிட்டோன்னு வையேன், அடுத்த நாளுக்கு சூப்பரா இருக்கும்.
விளங்கும். இதுக்கு தான் நீ பெரிய ஆர்வமா இருந்தியோ? நானும் பிள்ளை ரொம்ப யோசிக்கி அவ நம்மளோட பெரிய பிளான் வச்சிருப்பா போலன்னு நினைச்சேன்.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, நானே காலம் போன போக்குல பேக்கிட்டு இருக்கேன், நீ வேற.
ஏப்ல நான் வேணா ஒரு ஐடியா தாரேன். பேசாம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உன் மாமியாவை போட்டு தள்ளிரு. மாமியாக்காரி ராட்சசி இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன?
இட்டி சும்மா இரு, அதுக்குன்னு இப்படி சொல்லுவியா நீ? அதுக்குன்னு நான் அவளை போட்டதுல நான் போய் கம்பி என்ன முடியுமா? பேச பேச்ச பாரு. நல்லதோ கெட்டதோ அந்த கிழவி கிடக்கட்டும், இருந்து அதை அனுபவிக்க வேண்டியதோ அதை அனுபவிக்கணும்ல. இப்பவுமே அது போச்சுன்னா சுலபமால போய் சேர்ந்துரும். அதான் நான் பார்த்தேன், திடீர்னு இவளுக்கு என்ன பாசம் பொங்கிட்டுன்னு.
சரிப்போ, நீ ஒரு காசுக்கு ஆக மாட்டே. ஏச்சி நீங்க என்ன செய்ய போறீங்க?
நானாட்டி வேற என்ன, அடுத்த வருஷமாவது என் வீடையாவது முழுசா கெட்டி முடிக்கணும், அதை தான் நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
அது இந்த ஜென்மத்துல நடக்காது.
ஏட்டி பேதியில போவா, வாய வைக்காதனே. அடே இப்படிதானே எங்களுக்கும் இருக்கும். சும்மா இருங்கட்டி, அதெல்லாம் நான் இந்த வருஷம் என் வீடு கெட்டி முடிச்சு நான் அடுத்த வருஷம் இன்னொரு பால் காய்ச்சி வைப்பேன். அதுக்கு நீங்க எல்லாரும் வந்து எனக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்யணும்.
அது நடக்கும்போது பாப்போம். அப்புறம் நீ என்ன செய்ய போறட்டி? உனக்கு என்ன பிளான் வச்சிருக்கமா?
நானாத்தே, நான் அடுத்த வருஷம் பேக்கிங் கிளாஸ் போலான் இருக்கேன். அப்படின்னா என்னது டீ பேக்கிங்கா? ஒண்ணும் இல்ல, இந்த கேக் எல்லாம் செய்வாவுல்ல, அந்த கிளாஸுக்கு தான் போலான் இருக்கேன்.
ஏட்டி அப்படியாட்டி? அப்ப டெய்லி உங்க வீட்டுக்கு வந்தா கேக்கெல்லாம் செஞ்சு கொடுப்பியே எங்களுக்கு?
வாங்க வாங்க, அதெல்லாம் செஞ்சு கொடுப்பேன். நான் அதான் முதல்ல இந்த பேக்கிங் கிளாஸ் படிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் கேக் பிசினஸ் பண்ணலாம்னு இருக்கேன். நல்ல ஐடியா தான், நல்ல ஐடியா தான். பேசாம நானும் அதுக்கே போயிரட்டுமா?
ஓ, ஆனா அது உருப்படாது. அடுத்தவங்க போறத பார்த்து நீ இது படிக்க போறேன்னு வையேன், அது ஒரு காலமும் உருப்படாது. உனக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதை பார்த்துட்டு அதை படிக்கணும்னா படி, இல்லைன்னா வேற எதுவும் செய்யணும்னா செய்யி. அவ செய்தா நீ செஞ்சேன்னு வையேன், அது அவளுக்கு நல்லாதான் வரும், அவளுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. உனக்கு முதல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு பார்த்துக்கோ.
அதுவும் சரிதான், எனக்கெல்லாம் அதுல இன்ட்ரெஸ்ட் இல்லப்பா, வேண்டாம் வேண்டாம்.
எதுக்கு இந்த பீஸ் சம்மந்தமே இல்லாம இப்ப சிரிச்சுக்கிட்டு இருக்கு?
ஒண்ணும் இல்ல, ஒண்ணு நினைச்சேன் அதான் சிரிச்சேன். என்ன குருவி கூட ஆச்சு, எதுவா இருந்தாலும் பரவாயில்ல சொல்லுங்க. போன வருஷமும் இதே மாதிரி ஒரு மீட்டிங் வச்சு என் ஞாபகம் இருக்கா?
ஆமா.
அதுல ஒண்ணு கூட இது நாள் வரைக்கும் செய்யல ஒருத்தரும்.
சரி, அதுக்கு
இதுவும் ஒண்ணு அடுத்த வருஷம் வரைக்கும் நடக்க போறது இல்ல. ஆனாலும் இவ்வளவு பிளான் போடுதில, அதை நினைச்சு சிரிச்சேன்.
ஏட்டி பிளாக்கி கொஞ்சம் நமண்டு இங்க வந்துரு. ஏ கிழட்டு கிளவி.
ஆ ஆ விடுடி எடி விடி மண்டைய விடு.
நானும் ஆரம்பிச்சதுல இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன். நல்ல வார்த்தை உன் வாயிலிருந்து வருதா? ஃபுல்லா விளங்காத மாதிரி தான் வருது. பின்ன எங்கோடி நடக்க இதெல்லாம்?
எடி தூர விடு விடு எடி விடு. பெரியவளை புடிச்சு இப்படி மண்டைய புடிச்சு ஆஞ்சிக்கிட்டு இருக்கா இவா.
ஏக்கா விடுங்கக்கா, எனக்கு மனசு ஆற மாட்டேக்கி.
பிசாசு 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 மாதிரி வாரா பாரு. ஏட்டி அவளும் உண்மையை தாட்டி சொல்லுதாவோ? நம்மளும் வருஷ வருஷம் நினைக்கும், நம்ம நினைக்கிறதுல எங்க நடக்கவா செய்யுது சொல்லு.
ஏக்கா நீங்களும் அவ்வளோ மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கீல. அதெல்லாம் நடக்கும் இந்த வருஷம்.
ஆமா அத்தை, எல்லாம் நடக்கும், கவலைப்படாதீங்க.
நீ ஒருத்தி தாண்டி நல்ல வார்த்தை பேசுத. இந்த மாதிரி நல்லதா சொல்றதவங்களை கிட்ட வச்சுக்கிட்டோன்னு வைங்களேன், நம்மளுக்கு எல்லாம் நல்லதா நடக்கும். ஒண்ணு ஆரம்பிக்கும் போதே அது விளங்காத மாதிரி பேசினா அது எங்கோடி நடக்கும்?
நடக்கணும் இருந்தா எல்லாம் நடக்கும் டி. சரி சரி வாங்க போவோம். அது நடக்கும்போது நடக்கும். ஆச்சி சொல்லுத மாதிரி வாங்க. எனக்கு வேற எங்க வீட்டுக்கு நேரம் ஆகுது, எங்க அத்தை தேட ஆரம்பிச்சிரும். ஏக்கா நீங்க உங்க பிள்ளைய கூப்பிட போகணும்ல, கிளம்புங்க. ஆமா ஆமா எனக்கும் நேரம் ஆகுது, பஸ் வந்துரும், போயிட்டு வரேனே. ஐயோ இங்கிரு நம்ம பேசிக்கிட்டு இருந்ததுல இவ்வளவு க சரியாவே கவனிக்கலையே. வாட்டி வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் சாயந்தரம் பஸ்ஸுக்கு போலாம். இல்லக்கா வேண்டாக்கா, ஆல்ரெடி எனக்கு நேரம் ஆயிட்டு. நான் அங்க ராம் வேற கூப்பிட வந்துருவான். நான் பஸ் வேற கொஞ்சம் நேரம் ஆகும்னு அப்படியே உட்கார்ந்துருந்தேன். அப்படியாம்மா சரி, அடுத்த டைம் வானே. ஆ சரி ஆச்சி சரி வாரேன். நானும் என் பிள்ளைய கூப்பிட போனுட்டி வாரேனே.
ஆ சரிக்கா சரி,
நானும் கிளம்புறேன். என் மாமி எதுவும் சொல்லு, நேரம் ஆயிட்டு ஆல்ரெடி.
கிளம்பு கிளம்பு, ஓடு ஓடு. மாமியக்கு பயந்து பயந்து சாவாய் வா. என்ன கிளவி உனக்கு வேற எதுவும் சொல்லணுமா?
இதுக்கு மேல நம்ம வாயை திறக்க கூடாதுப்பா. இவட்ட ஒத்தையில இருக்கும்போது அடிக்க வந்தா கூட பிடிக்கிறதுக்கு ஆள் இல்ல. ஒண்ணும் இல்லம்மா, ஒண்ணும் இல்ல.
அதான பார்த்தேன்.